வணக்கங்க. தேம்பாவணி என்ற நூலை பற்றி பார்க்க போகிறோம். தேம்பா கூட்டல் அணி, அதாவது வந்து வாடாத மாலை, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, அதாவது தேன் போன்ற பாடல்கள் தொகுப்புன்னு சொல்லலாம். இது ஒரு கிறிஸ்துவ சமய நூல், தமிழில் மொழிபெயர்த்தார். அதாவது எழுதுனது வந்து வீரமாமுனிவர். இவர் வந்து பூர்வீகம் வந்து இத்தாலி, இத்தாலியில் வெனின் மாநிலம் மாந்துலா மாவட்டத்தை சேர்ந்தவர். பெற்றோர்கள் வந்து கொண்டல்போ பெஸ்கி, எலிசபெத் அம்மையார் பெயர் வந்து. இவர் வந்து லத்தீன், இத்தாலியம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், எபிரேயம் போன்ற மொழிகள்லாம் நல்லா கற்றுத் தேர்ந்தார். தமிழ் மொழி மட்டும் மதுரையில் வாழ்ந்த சுப்ரதீபக் கவிராயனை தமிழை முறையாக கற்றார். முதல்ல இவர் பேர் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தவொடனே, இந்தியாவுக்கு வந்தவொடனே தைரியநாதன் என்று பெயரை வைத்து கொண்டார். ஆனால் தமிழ் மொழியுடைய பற்று அதிகமாக இருந்த காரணத்தால் வீரமாமுனிவர் என்று தன்னுடைய பெயரை அவர் மாற்றிக்கொண்டார். அதாவது வந்து இது வந்து ஏற்கனவே சொன்ன தேம்பாவணினா தேன் போன்ற பாடலுடைய தொகுப்புன்னு சொன்ன கிறிஸ்துவ மத நூல் தமிழில் முறையாக தமிழ் நடைக்கு மாறி மாற்றி எழுதினார்னு சொல்லி, இதில் வந்து பாட்டுடைய தலை வந்து இயேசு கிறிஸ்து இல்லை, இயேசு கிறிஸ்துடைய வளர்ப்பு தந்தை ஜோ யோசப் என்னக்கூடிய சூசையப்பர் தான் இது பாட்டுடைய தலைவன். இதில் வந்து மூன்று காண்டங்கள் உள்ளன, முப்பத்தாறு படலங்கள் உள்ளன, மூவாயிரத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. இவருடைய இயற்பெயர் வந்து வீரமாமுனிவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கின்றது தான். தமிழில் முதல் முதல்ல அகராதி எழுதின பெருமை இவர் தான் கேட்கணும். சதுர அகராதி, அதாவது அகராதியின் தந்தை எனப்படுவார். அதாவது இவர் வந்து சதுர அகராதி, தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதை, ஞானோதயம், ஞான உபோதயம், திருக்கலாவலூர் கலம்பகம் போன்ற நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் காலம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் தேவாரம், திருப்புகழ், ஆத்திச்சூடி, நல்லூர் போன்ற மொழிகளில், லத்தீன் மொழியில், பிற மொழிகளில், ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கார். தமிழ், லத்தீன் என்ற இரண்டு மொழி சக சதுர அகராதி எழுதியிருக்கார். தமிழ், லத்தீன், போர்த்துகீசர் என்ற மூன்று மொழி சக சதுர அகராதிகளை இவர் எழுதியிருக்கிறாரு. தமிழுக்கு நிறைய தொண்டு செய்திருக்கிறார் இவர் வந்து. அதாவது வந்து பொருள் அகராதி, பெயர் அகராதி, தொடை அகராதி, தொகை அகராதி என்ற அகராதிகள்லாம் எழுதி தமிழுக்கு மீ நீண்ட பெருமைகள் அதிகமாக சேர்த்துருக்காரு. அதனால் இது கிறிஸ்துவ சமயத்தை பற்றி இவர் எழுதின இந்த நூல் இவர் புகழ் தமிழ் மீது இருந்த பற்றை எடுத்துக்காட்டும். பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு அனைத்திற்கும் பயன்படும். Thank you for வாட்சிங்.